இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். அந்த தத்துவங்கள்லாம் இப்போ எங்கே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம திருமண்டல வாட்ஸ்அப் குரூப்பில் கிடைக்கிற தத்துவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பொக்கிஷங்கள். ஆழ்கடல் ஆழத்தில் போய் நீங்கள் தேடினாலும் இந்த மாதிரி பொக்கிஷங்கள், இந்த மாதிரி தத்துவங்கள் உங்களுக்கு கிடைக்காது. நான் தற்சமயம் அந்த திருமண்டல வாட்ஸ்அப் குரூப் ஏதோ ஒரு இதில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அருமையான தத்துவம் கிடைச்சிது. அதாவது என்னென்னா, முதல் தத்துவம், நன்றி கெட்ட நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தாலும் அது வாளை குலைத்து கொண்டு என்ன பண்ணும், திரும்பியும் அசிங்கத்தை சாப்பிட போமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை துரோகம் என்னும் நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தாலும் அது வல்வென்று குலைத்து கொண்டு திரும்ப என்ன பண்ணுமா, வாசல்ல தான் வந்து படுக்குமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மானங்கெட்ட களவாணி நாயை குளிப்பாட்டி பல்லக்கில் ஏற்றினாலும் திரும்ப என்ன பண்ணும், அது வந்து குலைச்சிக்கிட்டு என்ன பண்ணும், நடுவெளியில தான் வந்து படுக்குமான்னு சொல்லி அங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப அந்த மானங்கெட்ட களவாணி நாயால பாதிக்கப்பட்டிருக்காங்க போல இருக்குது. முதலாவது இந்த அளவுக்கு கண்ணீர்லாம் சிந்தி அந்த காயப்பட்ட மனதுக்கு எனது ஆறுதலையும் பரிதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இது யாரை குறித்து சொல்லியிருக்காங்க, இந்த அளவுக்கு காயப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தா அதுக்கு மேல என்ன பண்ணிருக்கு, ஒரு வீடியோ வந்திருக்குது. அந்த வீடியோல என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சென்ட் பேட்ரிக் சர்ச்சில் ஒரு பிரச்சனை இப்போ நடந்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு புது பில்டிங் கட்டியிருக்காங்க, அதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, முன்னால் அதற்கு முன்னால் இரண்டு நிர்வாகமும் என்ன பண்ணுது, சேர்ந்து பிச்சு எடுத்துட்டு இருக்குது. மொத்தத்தில் என்ன பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து ஒருத்தரையும் உருப்பட விட மாட்டோம், நீ படிக்கவே வேண்டாம், உருப்படவே வேண்டாம், வெளியில போன சொல்லி என்ன பண்ணுது, ஒரு குரூப் சொல்லுது, இன்னொரு குரூப் சொல்லுது, இல்ல இங்கதான் வந்து இருக்குன்னு சொல்லுது. ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணல, திருமண்டலத்தை குறித்தோ கல்வி நிலையங்களை குறித்தோ எந்த அக்கறையும் இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. தற்பொழுது இந்த பொன் வாசகங்கள் இடம்பெற்றது யாருக்காக அப்படின்னா, தூய பேட்ரிக் இணை பேராலயத்தில் வந்து குருவானவராக இருக்கின்ற அவர்களை குறித்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ரெவரண்ட் செல்வின்துரை அவர்கள்
நீங்களும் அதை ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதற்கு முன்னால வந்து ஒரு நிர்வாகத்தால தண்டிக்கப்பட்டு என்ன பண்ணாங்க, இருந்தாங்க. அதற்கு பிறகு கடைசியாக இருந்த நிர்வாகம் என்ன பண்ணிருக்கு, அவரை சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, குளிப்பாட்டி கொண்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த இடத்துக்கு குருவானவரை வச்சிருக்காங்க. ஆனாலும் ஐயா என்ன பண்றாங்க, திரும்ப ஜம்ப் பண்ணி என்ன பண்றாங்க, இவர்களை விட்டு அடுத்த அணிக்கு போறாங்க. அதற்காக அவருக்கு சிறந்த ஒரு பட்ட பெயர் ஜம்புலிங்கம் என்ற ஒரு பட்ட பெயரை சுட்டிருக்காங்க. இங்க ரெண்டு விஷயத்துல தவறு நடக்கு. என்னன்னா, முதலாவது பழைய நிர்வாகத்தால் தண்டிக்கப்பட்ட ஒரு குருவானவர் என்று அவரை தெரிந்திருந்தால் அவருக்கு எதற்காக நீங்கள் முதலாவது பதவியை கொடுக்க வேண்டும்? அதாவது உங்களுடைய சுயநலத்திற்காக, உங்களுக்கு தேவைக்காக, நீங்க என்ன சொன்னாலும் அவர் செய்வார் என்பதற்காக ஒரு தண்டிக்கப்பட்ட நபரை நீங்க எப்படி உள்ள விடலாம்? அப்போ அந்த தண்டிக்கப்பட்ட நபர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ சில ஆதாயங்களை எதிர்பார்த்து கொண்டுதான் என்ன பண்ணிருக்காரு, உங்க அணிக்கு வந்திருக்காரு. அதுலயே நீங்க என்ன பண்றீங்க, தோத்து போறீங்க. முதலாவது யார் வந்தாலும் சரி, எந்த அணி என்றாலும் சரி, தவறு செய்கிறவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, எந்த வகையிலும் என்ன பண்ணக்கூடாது, கருணை காட்டக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி. அப்ப முதலாவது தவற என்ன பண்ணிருக்கீங்க, நீங்க தான் பண்ணிருக்கீங்க. அடுத்தது அந்த குருவானவருக்கும் இங்க ஒரு பெரிய பாடம் இருக்கு. நீங்க என்னதான் என்ன பண்ணாலும், இங்க இருந்து அங்க ஜம்ப் பண்ணி, அங்க இருந்து இங்க ஜம்ப் பண்ணி இருந்தாலும், நீங்க எங்க இருந்தாலும் சரி, நீங்கள் இறைவனின் அடியார்கள் என்பதை மறந்துவிட்டு இவர்களுக்கு அடியாட்களை போல செயல்படுவதால் இதுபோல் இன்று வசைபாடப்படுகிறீர்கள். என்னதான் உலக மனுஷனுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு செய்து கொடுத்தாலும் கண்டிப்பாக ஒரு நாளும் காலமும் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் இப்படித்தான் வசைபாடப்படுவீர்கள். நீங்கள் இரண்டு பேராலும் புறக்கணிக்கப்படுவீர்கள். அதனால தான் தொடர்ந்து என்ன பண்றேன், இந்த குருமானவர்களுக்கு சொல்றேன், நீங்க உண்மையா இருங்க. எந்த அணியினர் வந்தாலும் அதை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. நீங்கள் ஊழியம் செய்து வந்தவர்கள், உண்மையாக கர்த்தருக்கு ஊழியம் செய்ய மட்டும் என்ன பண்ணுங்க, பிரயாசப்படுங்கள். இனி வரும் காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக இது போன்று நடக்காமல் இருக்கணும்னு சொன்னா இவர்கள் இரண்டு பேருமே வந்து என்ன பண்ணணும், புறக்கணிக்கப்படணும்னு நான் அதான் திரும்ப சொல்றேன். ஏன்னா இவர்கள் இரண்டு பேருக்குமே பயம் இருக்கு. அதாவது இவன் வந்தா நம்மளை காலி பண்ணிடுவான், அவன் வந்தா நம்மளை கொன்றுவான் என்ன பண்றாங்க, ரெண்டு பேருமே பயந்துட்டு இருக்காங்க. அதற்காகவே என்ன பண்றாங்க, தொடர்ந்து தவறுகளை இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு விசுவாசமா இருந்ததெல்லாம் என்ன பண்றாங்க, அந்த சைடு போறான்னு நினைக்கிறாங்க. நான் இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா குருவானவர்களுக்கும் டிசி மெம்பர்ஸ்க்கும் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களால் இந்த திருமண்டலம் உருவாக்கப்படவில்லை, யாரோ ஒரு நல்லவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். குறைந்தபட்சம் இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதாவது உங்களுடைய பணியாக இருக்கட்டும். அதை தவிர்த்து விட்டு நீங்கள் சிலருக்கு ஆதாயம் தருகிற வேலைகளை செய்தால் இப்படித்தான் வசைபாடப்படுவீர்கள். நீங்கள் இவ்வளவு பாடுபட்டோம் கடைசியில் என்ன பண்ண போறது இல்லை, உங்களுக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை, இந்த திருமண்டலத்துக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்கள் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் இருப்பீர்கள். எனவே இரண்டு பக்கமும் தவறு இருக்கிறது. தவறு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட குருவானவரை மீண்டும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆதாயத்துக்காக கொண்டு வந்தீர்கள். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆதாயம் அடையவில்லை என்று ஒண்ணு என்ன பண்றாரு, அடுத்த அணிக்கு போறாரு. அது போல பாத்தீங்கன்னா குருவானவரும் நீங்கள் எதிர்பார்ப்பது போல நிச்சயமாக இந்த லே பீப்புள்ஸ் உங்களுக்கு ஆதரவாக நீங்கள் செய்ய நினைப்பதை செய்ய மாட்டார்கள். ஒரு காலத்திலும் இது நடக்காது. இனிமேல் வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் நியாயத்தை மட்டுமே செய்ய நினைக்கின்ற நல்லவர்கள் வர வேண்டும். அப்படி என்றால் மட்டும்தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு 3 வருஷம் நம்ம இருந்தா கூட போதும். நம்ம வந்து எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நியாயத்தை தவிர நீதியை தவிர வேற எதுவும் செய்ய மாட்டேன். யாரு கோவப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா நாங்கள் உண்மைதான் செய்வோம், திருமண்டலத்துக்கு நன்மையை தான் செய்வோம் என்ற எண்ணத்தோடு வருகிறவர்களால் மட்டும்தான் பாத்தீங்கன்னா இது போன்று திருமண்டல பிரச்சனைகள் சந்தி சிரிக்கும் அளவுக்கு வராது. இந்த திருமண்டலத்தில் பணிபுரிகின்ற ஆயர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், இங்கு கல்வி பயில வருகின்ற அனைத்து பிள்ளைகளாக இருக்கட்டும், சுபிட்சமாக வாழ முடியும். எனவே அதற்கு தேவை மாற்றம் ஒன்றே. நல்லவர்களை தேடி அழைக்கிறோம், வாருங்கள், நமது திருமண்டலத்தை நன்றாக உருவாக்குவோம். நல்லவர்கள் அனைவரும் சேர்ந்து திருமண்டலத்தின் எதிர்காலத்தை சிறப்பாக மாக்கி இனிதாக மாற்றுவோம். மாற்றம் ஒன்றே மாறாதது. அதுபோல ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. இங்க திருமண்டலம் ரெண்டு பட்டு கிடக்குது. அதனால பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் தெருவில் நின்று திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அவலம். ஒரு இணை பேராலயத்துல இருக்கிற இந்த நிர்வாகத்தால எந்த இடத்துல வச்சு சின்ன பிள்ளைங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கணும் கூட நம்ம நம்மள முடிவு பண்ண முடியல. என்ன பண்ண வேண்டியிருக்குது? யாராவது நீதியரசர்கள் வந்து நீதி சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நியாயாதிபதியை யாருமே மதிக்கவில்லை. இவர்கள் நினைத்தது மட்டுமே நடக்கணும்னு நினைச்சாங்க. அதனால இன்னைக்கு இறைவன் வந்து பாத்தீங்கன்னா இவர்களை வந்து சந்தி சிரிக்க வைத்திருக்கிறார். இது போன்ற ஒரு சம்பவம் தொடருமானால் நிச்சயமாக வருங்காலங்களில் கல்வி நிலையங்கள் அனைத்துமே கேள்விக்குறியாகும் என்ற நிலைக்கு தள்ளப்படும். எனவே இதை மாற்ற வேண்டும் என்றால் நமது மனதுக்குள் மாற்ற வேண்டும். புதிதாக வருகின்ற நிர்வாகம் எந்த விதமான பழிவாங்கும் செயல்களிலும் ஈடுபடாமல் நல்லவர்களை வாழ வைக்கின்றவர்களாக, அவர்கள் எந்த அணியினராக இருந்து போட்டோம், இந்த அணியிலேயும் இருந்து போட்டோம், அந்த அணியிலேயும் இருந்து போட்டோம், ரெண்டு அணியிலையும் திறமையான நபர்கள் இருக்காங்க. அவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு வாய்ப்பளித்து இந்த திருமண்டலத்தை சிறப்பாக கொண்டு வர வேண்டும். அதுதான் அஜெண்டா. அதை செய்யும் பொழுது நிச்சயமாக வரும் தலைமுறை எழுச்சி காணும், நமது திருமண்டலம் எல்லா இடங்களிலும் செழிப்பு காணும். அது மட்டுமே நிரந்தர தீர்வாகுமே தவிர மற்றபடி மீண்டும் நீ பழையதை நோக்கி போனீர்கள் என்றால் நிச்சயமாக திருமண்டலத்துக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது, பிரதிபலனும் இருக்காது. எனவே புதியவர்களை தேர்ந்தெடுங்கள், புதியவர்களுக்கு வாய்ப்பளிங்கள். நிச்சயமாக பூலோகத்தின் சொர்க்கமாக திருமண்டலங்கள் மாறும். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா.